பாக்கியா வந்து அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறதுக்காக சம்மதிச்சிருந்தாங்க. அப்போ சுதாகர் வந்து அக்ரிமெண்ட் பேப்பரை எடுத்துகிட்டு வராங்க. அதை பாக்கியாட்ட கொடுக்கவும் அதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. பேப்பரில் வந்து எதுவுமே எழுதாமல் வெத்து பேப்பராக இருந்துட்டு இருக்கு. இதை பார்த்ததுமே பாக்கியா சொல்கிறாங்க, என்னங்க எதுவுமே எழுதலை, வெத்து பேப்பரில் நான் எப்படி கையெழுத்து போட முடியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, என்ன சம்மந்தியமா இந்த நேரத்தில் போய் யார்கிட்ட போய் நான் வந்து அக்ரிமெண்ட் அடிக்க முடியும், அதனால சொல்கிறேன் நம்பிக்கையோட நீங்கள் இதில் வந்து சைன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாக்கி வந்து சைன் போடாமல் அவங்க தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி எங்கே வராங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பாக்கியத்தை வந்து தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க பாட்டி. அப்போ சொல்லு அப்படிங்கும்போது அப்போ பாக்கியம் சொல்கிறாங்க, அவர் வெத்து பேப்பரில் சைன் போட்டு கேட்குறாரு, நான் எப்படி சைன் போட முடியும் அப்படிங்கும்போது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, நம்ம பொண்ணோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்க வேண்டாமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசப்ஷன் வந்து ஆரம்பிக்க போது, விடிஞ்சா கல்யாணம், இப்படி இருக்கும்போது நீ வந்து சைன் போட மாட்டேன்னு சொன்னேன்னா நம்ம இனியாவோட வாழ்க்கை தான் வந்து நாசமாகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ கையெழுத்து போடலைன்னா என்ன செல்வி மகனுக்கே இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கே என்ன, என் பேத்தியை அந்த ஆகாஷ் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த குடிசை வீட்டுக்கு அனுப்பி விடலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு கேட்கவும் அப்போ பாக்கியம் என்னத்தை இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நீ இந்த அக்ரிமெண்ட் பேப்பரில் நீ ஒழுங்காக சைன் போட்டு கொடு அப்படிங்கவும் உடனே பாக்கியமும் வந்து சைன் போட்டு கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்துட்டு சுதாகர் வந்து நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு அவங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க மணமேடைக்கு இனியாவையும் நிவீனையும் அழைச்சிட்டு வராங்க. அப்போ இனியா வந்து பாக்கியத்திட்ட கேட்குறாங்க, அம்மா அங்கே வாங்க அப்படிங்கும்போது சொல்லு இனியா அப்படிங்கிறாங்க. என்னம்மா ரெஸ்டாரண்ட் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சா என்னாச்சு அப்படின்னு கேட்கும் போது அதை பத்திலாம் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லவும், இல்லம்மா இப்போ கூட சொல்லுங்க இந்த கல்யாணத்தை நான் நிறுத்திடுதேன் அப்படின்னு இனியா சொல்லவும், என்ன இனியா நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரெஸ்டாரண்ட் பிரச்சனையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுது, நீ அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே இனியாவும் சரி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் இனியாவுக்குள்ள ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன இருந்தாலும் சரிதான், ஒரு குற்ற உணர்ச்சியில தான் இனியா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆகாச கல்யாணம் பண்ணிக்காம இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா ஐயர் வந்து தாலி எடுத்து மாப்பிள்ளை கையில கொடுக்கவும் அவங்க இனியா கழுத்துல தாலியை கட்டுறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டி வந்து சொல்றாங்க, என்னங்க உங்க பேத்தி நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு அவங்க தாத்தா போட்டோ வச்சு அவங்க சொல்லும் போது அப்போ வந்து பாக்கியம் சொல்றாங்க, அத்தை என்ன இருந்தாலும் சரிதான், மாமா அங்கே தான் இருப்பாரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுமே அவங்க வந்து ஐயர் வந்து சொல்றாங்க, பெரியவங்க காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுங்க அப்படிங்கவும் உடனே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் காலில் விழுந்து இனியாவும் நிவினும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியம் கோபி அவங்க இருக்கிற இடத்துக்கு வராங்க. அப்போ வந்து அம்மா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இனியா காலில் விழவும் உடனே பாக்கியம் வந்து இனியாவை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. சுதாகருக்கு அந்த அக்ரிமெண்ட் பேப்பர் வச்சு அடுத்து என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.